21 அக்டோபர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பப்ளிக்காக என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ட்வீட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ட்வீட்டு தான். ப்ரெஸ் ரிலீஸோ இல்லை ப்ரெஸ் மீட்டோ இல்லை இன்டர்வியூவோ எதுவும் இன்றைக்கி ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த ஒரு ட்வீட் என்னங்கிறத பற்றி மட்டும் நம்ம பார்த்துருவோம். அது கூட இப்படி கம்மியாக இருக்கே நம்மளுடைய அப்டேட்ஸ் அப்படிங்கிறத பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத அந்த ட்வீட்டை பற்றி சொன்னதுக்கப்புறமா நான் என்னோடய ஒப்பீனியன் நான் ஷேர் பண்ணுறேன். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த பிளேலிஸ்ட் வந்து அண்ணாமலை டுடேன்னு சொல்லிட்டு முந்தின நாள் அண்ணாமலை என்ன அப்டேட்ஸ் இருக்குங்கிறத வந்து நம்ம கம்பைல் பண்ணி அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். இதே போல் மோடி அவர்களோட டெய்லி அப்டேட்ஸுமே மோடி டுடேன்னு சொல்லிட்டு இதே போல் 6 மணிக்கு அடுத்த நாள் காலைல நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் மோடி டுடே பிளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ முதல்ல அந்த ட்வீட் என்னங்கிறத பார்த்துருவோம். நமது நாடு முழுவதும் கடமை தவறாது பணியாற்றி உயிர் தியாகம் செய்த எண்ணற்ற காவலர்களை போற்றும் காவலர் வீரவணக்கம் நாள் இன்று. நாட்டின் சட்டத்தை அரணாக கொண்டு தியாகம், கடமை, கட்டுப்பாடு ஆகிய மூன்றிலும் உறுதியோடு நின்று தேச நலனிற்காக தங்கள் உயிரையே அர்ப்பணித்த காவலர்களின் வீரத்தையும் தீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வீரவணக்கம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோடைய ரெப்ரசன்டேஷனாக இந்த காவலர் வீரவணக்க நாள் போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு ட்வீட்டு தான். பட் இப்போது வந்து அவர் வேறு எங்கேயாவது வந்து ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனில் பேசியிருந்தாலோ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்பீச் இருந்திருந்தாலோ அதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா லைவாவோ இல்லை உடனே டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது ஒரு 2 நாள் கழிச்சு அந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி வரும்போது நான் அதையும் சேர்த்து அப்டேட் பண்ணுறேன். மோடி அவர்களுடைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் மோடி டுடே வீடியோ பாருங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.